இவன்லாம் ரேஸ்ல என்னத்தை புடுங்கிட்டான், ஏதாவது ஒரு ரேஸ்லயாவது ஜெயிச்சானா சொல்லுங்க. கேட்டா நானும் ரேசர். எப்பவுமே ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி வாய் விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணங்க. தளபதி விஜய் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லுவாப்ல,
இக்னோர் பண்ணுங்க, உங்க வேலையை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருங்க.
நெகட்டிவிட்டியை இக்னோர் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தாங்க. ஆனா எல்லா நேரங்கள்லயும் நம்மளால அப்படியே இருக்க முடியுமா? ஒரு சில சமயங்கள்ல நெகட்டிவிட்டிக்கு நம்ம பதிலடி கொடுக்குற சமயம் வரும். அந்த மாதிரி ஒரு சமயம் தான் இப்ப வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேங்க. அஜித் அவர்களை பிடிச்சவங்க அவருக்காக வர்றது மட்டும் இல்லாம அவரை பத்தி தப்பா பேசினா அவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி தாங்க தளபதி விஜய் ஃபேன்ஸுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஈவெண்ட்னா கூட்டம் அதிகமாக வரும். அதே மாதிரி அவரை பத்தியும் தப்பா பேசினா யாருக்கும் பிடிக்காது. அவங்கவுங்க ஃபேன்ஸுக்கு அவங்கவுங்க ஹீரோ வசதி தானே. அதாவது எந்த ஒரு மனுஷனோட ஆரம்பத்தை பார்த்தோம் அவன் இப்படி தான் அப்படின்ட்டு எடை போடவே கூடாது. அவன் மட்டும் சரியா முயற்சி செஞ்சா அவன் எந்த இடத்துக்கு கூட வரலாம் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு தல அஜித் பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணம். ஆமாங்க, இதுக்கு முன்னாடி நடந்த ரேஸ்ல அவர் தோத்துருக்காரு தான். இருந்தாலும் இப்ப நடந்த மேட்ச்ல அவர் ஜெயிச்சிருக்காரு அப்படின்னா அவர் கடுமையா உழைப்பு போட்டிருக்காரு. இந்தியாவுக்காக ரெப்ரசன்டேட் பண்ணி விளையாடுறாரு. பாராட்ட மனம் இல்லைனாலும் அட்லீஸ்ட் திட்டாமையாவது இருக்கலாமே.